புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவு திரை உலகினர், ரசிகர்கள் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய நிலையில் ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவி பிரியங்கா கதறி அழுதது. கடைசி நேரத்தில் அவங்க சொன்ன விஷயம் ஒட்டுமொத்த மக்களையுமே கலங்க வைத்திருக்கின்றது. அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரோபோ சங்கர் அவர்களுடைய இந்த திரை பயண வெற்றிக்கு பின்னால், மாபெரும் வெற்றிக்கு பின்னால் அவருக்கு துணையாக நின்றவர் மனைவி பிரியங்கா தான். இவங்களும் ஒரு நடிகை, நடன கலைஞராக இருந்தாலும் தன்னுடைய கணவருடைய வளர்ச்சியில் மிக பெரும் பங்கு வகித்தாங்க. திருமணமாகி 22 வருட காலமாகியும் இவர்களுடைய அந்யோன்யமும் பரஸ்பர அன்பும் மரியாதையும் எப்போதும் குறைந்ததே இல்லை. எந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்றாலும் கணவரை கிண்டல் செய்வது போல பேசினாலும் அதற்கு பின்னால் உள்ள அன்பை பதிவு செய்துவிட்டு போவாங்க பிரியங்கா. ஒரு முறை தன்னுடைய கணவருடனான காதல் குறித்து பிரியங்கா ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தன்னுடைய கடைசி மூச்சு வரை கணவருடன் காதலர்களாகவே வாழ விரும்புகிறேன் என்று தெரிவித்திருந்தாங்க. இப்போது ரோபோ சங்கருடைய அந்த உடலை கண்டு கதறி அழுவதை பொதுமக்களும் பார்த்து கலங்கிட்டாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைய இறுதி சடங்குல பார்த்தீங்கன்னா பிரியங்கா தலையில் அவங்களுடைய உறவினர்கள் மல்லிகை பூ வைத்தாங்க. உடனே பூவை தொட்டு பார்த்த பிரியங்கா, தலையில் மல்லிப்பூ வைக்கிறாங்க சங்கரு, மல்லிப்பூ பாத்தியா மாமா, எனக்கு அலங்காரம் பண்ணுறாங்க சங்கரு, மல்லிகைப்பூ மணக்குது சங்கரு என்று இடிந்து போய் அழுது கொண்டே பேசினாங்க. இதனை பார்த்த உறவினர்களும் சுற்றி இருந்த மக்களுமே கண் கலங்கி போனாங்க.